ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வயதுக்கு தக்கன பலன் சொல்லணுங்க. வயதுக்கு தகுந்தவாறு பலன் சொல்வது எப்படி, இதுதான் கான்செப்டுங்க. ஜோதிடத்துல மிக முக்கியமான விஷயங்கள். நம்ம சார அமைப்புக்குள்ள போக வேணாம். ஜோதிடமே தனிப்பட்ட பலனாக இருந்தாலும் சரி, கோல்சார பலன்களாக இருந்தாலும் சரி, எனது மேன்மைமிக்க பேராசன் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அந்த கோட்பாட்டை ஜோதிடர் உணர்ந்து பலன் சொல்லணும். அதுலதான் பலன் இருக்கு. ஒளியியலே ஜோதிடம், அதனுடைய அதாவது கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள் படிநிலைன்னு சொல்லலாம். அதையும் நம்ம கவனிக்கணும். எல்லாம் பார்த்தாச்சு. பலன் சொல்லும் பொழுது கணிக்கிற அமைப்பு நல்லபடியாக நம்ம சுபத்துவ பாவத்துவப்படிதான் எடுக்கணும், கணிக்கணும். கணித்து கொண்டு சொல்லும் விதம் நன்றாக இருக்கணும். ஒருத்தருக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தூண்டுற மாதிரி தான் இருக்கணும். எல்லாத்தையும் நம்ம உள்ள வாங்கி சொல்லும் விதம் மிக முக்கியம். ஆசிரியராக இருந்தாலும் சரி, வாக்கால் பிழைக்கக்கூடிய ரெஃபாக இருந்தாலும் சரி, வாக்கு முக்கியம். அதுலதான் எல்லாமே இருக்கு. அந்த அமைப்புல வயதுக்கு தகுந்தவாறு பலன் சொல்லணும். அதுதான் இங்க முக்கியம். சுக்கிர தசை வருது. சுக்கிரன்னா என்ன? சொகுசு, உல்லாசம், சந்தோஷம். ஒரு நறுக்குன்னு சொல்றேன், தாம்பத்தியம். ஒரு அறுபது வயசுக்காரருக்கு சுக்கிர தசை வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன சொல்லணும்? சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். பெண் குழந்தைகளால் சந்தோஷம், சகோதரிகளால் சந்தோஷம், தாயால் சந்தோஷம். அறுபது வயசுக்காரருக்கும் தாய் இருப்பாரு, இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம் ஏற்படும். பெண்கள் எல்லாருமே சொல்லிட்டேன். இதுல சகோதரியால் சந்தோஷம்னா சகோதரி முதல்ல அவருக்கு இருக்கணும்ல, அந்த அமைப்பையும் பார்த்துக்கிறணும். சகோதர அமைப்பு இவருக்கு சாதகமாக இருக்க கிரக பாவக சுபத்துவ அமைப்பு தான். செவ்வாய் சனியால் பார்க்கப்பட்டோ அல்லது ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு மூணாம் இடம் கெட்டு போச்சுன்னா சகோதரர்கள் இருக்காங்கம்பாங்க, நேசங்கள் இருக்காது. அப்புறம் எப்படி அவருக்கு பிடிக்கும் சொல்றது? ஏழாம் இடம் வலுத்திருந்தா நல்லபடியா இருந்துச்சுன்னா சுக்கிரதசை வரும்பொழுது மனைவியால் நல்ல ஆதரவு இருக்கும். மனைவி எல்லாரும் மட்டுமல்ல, இறுதி காலத்தில் ஒரு அன்பும் ஆதரவுமா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இப்படிதான் சொல்லணும் பலன்களை. இன்னொரு நுட்பமா சொல்றேன், பெண் குழந்தைகள்னு சொல்றேன். அறுபது வயசு இருக்கும்போது பேத்திகளும் வரும். மகளுடைய வாரிசுகள், மகள் சார்ந்த அமைப்புன்னு இருக்கும் பொழுது பேத்திகள், பேத்திக்கு பேத்தியை பார்க்கிற அமைப்புலாம் இருக்காங்க. அது அந்த ஜாதகருடைய ஆயுள் பாவத்தை பொறுத்தது. எல்லாமே பிடிக்கும்னு சுக்கிரதசையை சொல்லணும்.
புதன் தசை வருது வயதான பின்னாடி. உடனே மாமா மாமான்னு சொல்லக்கூடாது. வயதானவருக்கு எப்படி மாமா இருப்பாங்க? மாமா பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நேசங்கள் அதையும் காட்டும். அறிவுபூர்வமா அவர் இருப்பாரு. அவருக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், அவர் என்ன துறையில் இருக்காருன்னு பார்க்கணும். நுணுக்கம் இருக்கும். கடைசி காலத்துல மகன் எப்படி பேசுவது, மருமகள்கிட்ட எப்படி பேசுறது, பேரம்பேத்தியிட்ட எப்படி பேசுறதுங்கிற அறிவு, அந்த சிந்தனை இருக்கும். அப்படியே அவர் பயணிப்பார். அப்படித்தான் சொல்லணும். சின்ன வயதுல வந்துச்சுன்னா அவர் ஐடி துறையில இருக்கிறாருன்னு நம்ம அதிக சுபத்துவ அமைப்புல, என்னுடைய குருநாதருடைய அதிக சுபத்துவ அமைப்புப்படி புதன் தசை வந்த பருவத்துல அவருக்கு அடிப்படையில் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் நல்ல சுபத்துவமாகி, ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நல்லபடியா இருந்து, இரண்டாம் இடமும் நல்ல வெளிச்சமாக இருந்து, பதினோராம் இடமும் நன்றாக இருந்தா அவருடைய தசாபுத்தி அமைப்புப்படி சிறு தடுமாற்றத்துடன் அவர் வேலையை நிரந்தரமாக இருப்பாருன்னு சொல்லிடலாம். அந்த தசாபுத்திகள் சரியா வந்து அந்த தடுமாற்றமும் இருக்காது. கிரக சுபத்துவத்தின் அளவீடுகள் அந்த அமைப்புல புதன் தசை வந்தா ஐடியில இருக்கிற அதிக சுபத்துவமான கிரகம் புதன் தசை. புதன் இருந்தால் ஐடி துறையில் இருக்காரு. ஐடி துறையில அவர் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தது. சூரிய தசை வருது வயசான பின்னாடி, ஆதிபத்தியத்தை விட்டுட்டு அவர் ராசிக்கு ஆதிபத்தியம்னா எந்த வீட்டுக்கு உரியவரோ அந்த பலனை செய்யும். அது இப்ப காரகத்தை தான் நம்ம பேசுறோம் பொதுவா, காரகம். அப்ப சூரியன்னா அவர் அரசாங்க தொடர்புகளோட சம்பந்தப்பட்டிருக்காருன்னா அவர் ஜாதகத்தை இருக்கணும். தந்தை வழி உறவுகள், தம்பி பையன், அண்ணன் பையன், அவருடைய பிள்ளைகள் எல்லாமே சூரியனுடைய இதை தானே காட்டும். பூர்வீக அப்படிங்கிற அமைப்பை காட்டும். பூர்வீக விஷயத்துல ஏதாவது இழுபறியா இருந்தா இதுல முதல்ல பூர்வீக அமைப்பு அவர்கிட்ட இருக்கணும் நம்ம ஜாதகத்துல. அப்ப தடையும் தாமதமா வந்து இது இவர் வயசான காலத்துல பூர்வீகத்துல உள்ள சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் அவர் அனுபவிக்காட்டாலும் பிள்ளைகளுக்கு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு இந்த சூரிய தசை சொல்லும். வயசுக்கு தக்கனதான் பலன். சிறு வயதுல அரசு வேலையும் எடுத்துக்கிறணும். இப்படி தாங்க ஒவ்வொரு சனி சனி தசை வயதான காலத்துல வருதா அவர் எப் அதாவது இயல்பே நல்லா இருந்தா கூட அந்த சனி வந்து வயோதிகத்தை குறிக்கக்கூடியது. அந்த வயோதிகத்துக்கான தள்ளாட்டம் இருக்கும், அது இருக்கும் சந்தோஷமா. அது மற்ற அமைப்புகள் சனியோட சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி அந்த காரகத்தின்படி ஒரு அஞ்சாம் இடத்துல இருந்து சனி யோகராவும் இருந்து சனி ஐந்தாம் இடத்துல இருந்து நல்ல சுபத்துவமா இருந்தாருன்னா பிள்ளைகளால் பிள்ளைகள் வச்சு இவரை இவரை தாங்குவாங்க. இவருக்கு சனி தசை நடக்கும் பொழுது சனி ஐந்தாம் இடத்துல இருந்து கடுமையா செவ்வாய் இருந்தா வயசான காலத்துல பிள்ளைகளுக்கு அவஸ்தை வரும். அப்ப அதை அனுபவிப்பாரு. ஆதிபத்திய காரகங்கள் ரெண்டுமே கிரகங்கள் இருக்கு, ரெண்டையுமே பார்த்துதான் நம்ம சொல்லணும். சிறு வயதுல சனி தசை வந்தா வேலையாட்களை குறிப்பார். நான் சொல்றது காரகம்.
ஆதிபத்தியம் அல்ல. சிறு வயதுல நாலாம் இடத்துல சனி வந்துச்சுன்னா தாயார் அவஸ்தை, வாகனத்தால் அவஸ்தை, வீட்டினால் அவஸ்தைங்கிறத சொல்லலாம். வயசுக்கு தக்கன பலன் நன்றாக புரிஞ்சிருக்கும். வயதுக்கு தக்கனதான் பலன். ராகு தசை, ராகு தசை சொல்லவே வேணாம். சந்தோஷத்தை மிகுதியா கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வீரியத்தை குறிக்கக்கூடியது. சிறு வயதுல வந்தா காதல்னு சொல்லிடலாம். சரி, காதலாங்கிறது ராகுவோட நிலையை வச்சு சொல்லணும். எல்லாருக்கும் ராகு தசை வந்தா காதலிச்சிட மாட்டாங்க. அந்த சுக்கு சனிதான் தேவையில்லாத விஷயத்தை சரி சனிகள் தொடர்பு கொள்ளும் போது சுக்கிரன் வீட்லயுமே சுக்கிரன் சுக்கிரனுடைய தொடர்புல பெற்ற ராகு ஆறு எட்டு பன்னெண்டு வராமை, ஆறு எட்டு பன்னெண்டு வந்து வெளிச்சமும் இருந்தா காதல் ஏற்படுத்தி அவமானத்தை அசிங்கத்தை கொடுக்கும். அப்படி ஆறு எட்டு பன்னெண்டு தசாபதிகள் கணக்கு இது அதோட க கனெக்ட் ஆகாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா காதல் வரும்னு சொல்லணும். அறுபது வயசுக்காரருக்கு காதல்னு சொல்ல முடியாது. ராகு வந்து போகக்காரகன், பிள்ளைகள் நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சென்ட் போட்டுக்கிட்டு லக்ஸரியா இருப்பாரு. ஒரு கூட்டத்துல போனா வாங்க ஐயான்னு அவங்க அவர் கும்பிடுற மாதிரி அந்த தோற்றத்தை ராகு கொடுக்கும். இப்படி தாங்க கணக்கு. ஆக வயசுக்கு தக்கனதான் பலன் சொல்லணும். இது மிகப்பெரிய சூட்சுமமான விஷயம். வயதுக்கு தகுந்தாற் போல்தான் பலன் சொல்ல வேண்டும். இப்ப ஒரு ராசிக்கு வந்து குழந்தைகள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது நான் கோல்சார பலன்ல எழுதுறேன்ல, தினப்பலன் எழுதிக்கிட்டு வரேன், அதை மக்கள் பாக்குறீங்க, நுட்பமாவே கிரக பாவ சுபத்துவப்படி எழுதுறேன். அந்த அமைப்புல கூட பிள்ளைகளுக்குன்னு ஐந்தாம் பாவம் குறிகாட்டினா இன்னைக்கு வயதுக்கேற்ற வகையில் பிள்ளைகளுக்கு நன்மைகள் எழுதுறேன்ல. படிக்கிற வயசுல பிள்ளை பிள்ளைகள் இருப்பாங்கல்ல ஒரு ராசி அன்பருக்கு, அந்த பிள்ளைகள் கல்வி தரப்படுறதுனா கல்வி நல்லா வரும், திருமணம் நடக்கலைன்னா திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லணும். குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்கும். அறுபது வயசுக்காரருக்கு அந்த ஐந்தாம் இடம் நல்லபடியா இருந்தா பிள்ளைகள் பேர குழந்தைகள் அப்படின்னு சொல்லணும், வயதுக்கு தகுந்தவாறு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்தையும் அதாவது தெய்வ அனு அனுக்கிரகம் பெற்றவராகவும் இருப்பார், நல்லபடியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு நுட்பமாக பலன் வந்து சுபத்துவ பாவத்துவத்துல இருக்குது. அப்படியே கணித்தாலும் சொல்ற வயதுக்கு தகுந்தவாறு சொல்லணும். அதே மாதிரி வாக்கு நான் சொல்லிட்டேன் போ சரியா இருக்கும் அப்படிங்கிற ஆணவத்தை பேசக்கூடாது. எப்பவுமே ஒரு ஜாதகத்தை கணிக்கும் போது மெய் நடுங்கணும். நம்ம சரியாக சொல்றோமா, பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு அந்த ஆற்றல்கள் வருகிறதாங்கிறத தினசரி இறை அச்சம் சொல்லுவாங்க. இது இந்த விஷயம் பக்தி சத்துல ஒரு இறை அச்சம் இருக்கணும், யாருக்கும் அச்சப்பட தேவையில்லை, இறை அச்சம் இருக்கணும். அதே மாதிரி ஜாதகத்தை கணிக்கும் பொழுது ஒரு கணிப்புல ஒரு பதற்றம் இருக்கக்கூடாது, ஆனால் அச்சம் இருக்கணும். அச்சம்ங்கிறது வந்து கரெக்டா சொல்லணுமே அப்படிங்கிறது இருக்கும் பொழுது இறைவன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் நம்மகிட்ட இணைஞ்சுதாங்க இருக்கு, நம்ம தாங்க உணர்றது இல்லை. ஒருவருக்கு நல்ல பலன் சொல்லணும், ஜோதிடத்துறையில் பெரும் புகழ் வரணும்னு நீங்க உண்மையிலேயே நினைத்தீர்கள். ஆனால் மக்களுக்கு வருமானம் இருக்கு, இந்த காலத்துல வருமானத்தோட தான் வருமானமும் பெற்றுக்கொண்டு உருப்படியாக ஜாதகத்தை சொல்லி அவர்களுக்கு உயர்வு காட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் பிரபஞ்சத்தின் அருள் அந்த நொடியே உங்களுடைய சிந்தனையில் கண்டிப்பா இறங்கும். அப்ப வயதுக்கு ஏற்றபடிதான் பலன்கள் மிக உறுதியாக நான் சொல்றேன். அப்படிதான் சொல்லணும். என்னுடைய Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள நமக்கு தேவையான கல்வி, உயர்கல்வி, வேலை, தொழில், திருமணம், வெளிநாட்டு அமைப்புகள், கடன் இருந்தா தீர்ற நாள், கடன் கடைசி வரைக்கும் இருக்குமா, சுபக்கடனா அது அசுப கடனா, மனித முன்ஜென்ம அமைப்புப்படி இப்ப பிறந்திருக்கிறவங்களுக்கு பல கணக்குகளை காட்டும் மக்களுக்கு. அந்த விஷயங்கள் எல்லாம் கிரக பாவக சுபத்துவ அமைப்புப்படி நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நீங்க மட்டும் இல்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக பலன் வேண்டுமென்றால் திரையில் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி. வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.